யார் போட்டா?
என்ன நண்பா மாஸ்க் மாட்டிட்டியா? கழட்டிட்டீங்களா?
சொன்னா
விஜய் ஆயிட்டீங்க.
என்ன மாஸ்க் நண்பா?
உங்க புலி மாஸ்க் காணுமே நண்பா, சிங்க மாஸ்க்கு.
என்ன வேணும்?
ம்ஹும்.
ஏன் ஜெட்டியோட நிக்கிறாரு?
பாப்பா தூங்கணும் முன்னாடி
ஜட்டியோட நிற்கிறீங்க நண்பா. அது யார்ட்டையும் லாபியில் மாற்றிருப்பாப்புல, பானை இல்லான்னு என்ன நண்பா?
இதுல வரேன், இதுல வரேன்.
நண்பா நீங்க என்ன பேண்ட் எல்லாம் டெவலப் பண்ணாம வச்சிருக்கீங்க? இது நார்மல் பேண்ட் சட்டை தான், உங்க மாதிரி செட்டு கிடையாதுயா.
ஆனால் இல்லையே நண்பா, நீங்கள் வந்து எப்பவுமே புலி சிங்க மூஞ்சியே இருப்பீங்க, சிங்கப்பாறையில்.
கலந்துக்கிட்டே இதான்.
நண்பா ஒரு ஒரு அந்த பவுனினை
கொஞ்சம் இறங்கல இறங்கல இறங்கிட்டீங்க.
உனக்கு கூட ஒரு கிளாஸ் ஏ கிளாஸ் பால் சூடு பண்ணிடாத, பாப்பாக்கு ஒரு கிளாஸ் ஊத்திடல.
செட் பெட்டா கூட்டு நண்பா, என்ன பண்ணுன்னு பார்க்கணும் நண்பா.
சூடு பண்ணிடாத,
அப்பா
என்ன இவ்வளோ ஹைட்ல இருந்து குதிக்கிறான் இறாங்கல்ல.
ரொம்ப நேரம் ஆகுதா இறங்கு லேண்ட் ஆகிறதுக்கே? அதை விட வேகமாக வெளியே வந்துருவோம்டா நம்ம.
ம்.
இறங்குன உடனே அடுத்த ஃப்ளைட் ஏற்றி விடுவாங்க பாரு. அப்போ இருக்கிற வேதனை இருக்கே வேதனை.
அனாமிகா அம்மா பிடிக்காது சொல்லினா புரிஞ்சுக்கிறணும். ரஜினி மிஸ் கால் பண்ணி சொல்லி.
இங்கதான் போறோம் நம்ம.
அங்கே தான் வராங்களே.
இறங்கிட்டாங்க ஜி அங்க.
வந்துட்டேன் நண்பா ஒருத்தன் சுருக்கல் ஸ்கீ போட்டு.
இங்க இறங்கல, அங்க இறங்கு.
நண்பா குட்டி வீடு.
இல்லை, இறங்கிட்டாங்கனே.
வா வா நண்பா, ரைட் சைடில் நண்பா, நீ இந்த போகிற வீட்டில். ஐயா ஐயா சூப்பரு.
என்னை பாட்டு மாதிரி துரத்துறான் நண்பா ஒருத்தன்.
அப்பாடி. கண்ணு ஒண்ணு போடுங்க ஜி. ஆல்ரெடி அவனை அடிச்சுட்டு
எதுக்கு அழுகுறாங்க? என்னாச்சு? புருஷனையா?
ஜி எங்க இந்த ஸ்மால் டவுன் வருமா?
ஸ்மால் டவுனா? ஸ்மால் டவுனா ஜி.
அதான் என்னடான்னு பாக்குறேன்.
இதான் வரணுமாடா, வந்தா உன்னை காப்பாற்றிடலாமா? செத்து போயிடா.
ஸ்கூல் போவோமா?
சாய் ப்ரோ.
செத்ததுக்கு அப்புறம் கேள்வி கேட்பேன்.
இல்லை நண்பா,
வாங்க. இல்ல நண்பா, எங்க?
அதுதான் சூடாக்குற முன்னாடி ஊத்தி வச்சு
ஜி அது சென்டர்ல ஓப்பன் பண்ணா ஒரு ரிவைவ் கார்டு ஒண்ணு கிடைக்குது ஜி. அதை வச்சு நான் ரிவைவ் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா ரிவைவ் ஆயிடலாம் ப்ரோ.
அதை வச்சு ரெண்டாவது ஆள் வரலாம். ரெண்டாவது ஆள் கிடைக்கும்.
அதுக்கு ஒண்ணுமே போடக்கூடாதான்.
சீனிலாம் இந்த முடிச்சுட்டு முடிச்சோடனே போடு.
கார் எடுக்கிறான், கொளுத்திக்கிட்டே இருக்கும் அன்னைக்கு.
பால் வாடை தெரியாத இருக்கும்ல.
வாத்து வண்டி இருக்கான்னு பாருங்க.
சன்ரைஸ் போட்டுருக்கேன் நைட்டு. சாயந்தரம் டீயை ஊத்தி கொடுக்குறது, காலையில டீ ஊத்தி ஒரு ரெண்டு மடக்கு டீ
வாத்து வண்டி வேணாம் ஜி.
ஜூஸ் கூட வாங்கிக்கோங்க.
வளர்த்து பூஸ்ட் அப்படியே சாப்பிடணும்.
அது அது தண்ணியிலயும் போகும், இதுலயும் போகுமா? அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
கிடையாது.
வீடு இடிக்காது, பள்ளம் இடிக்காது.
சைரா மாதிரி நல்ல பிள்ளை யாருமே இல்லம்மா. அப்ப தேன் சுகர் கம்மி பண்ணிருவாங்க. ஆனா சுகர் எந்த அளவுக்கு
என்னன்பா அஸ்வத்தாமனா போடுற?
போடுவேன் நண்பா, நான் எல்லாத்தையும் போடுவேன் நண்பா.
ஒரு அளவு எடுத்து
ஜாசு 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 ஜாசு
பாத்தீங்களா? விளையாட்டு அப்படி நினைச்சிருக்கேன்.
நண்பா உங்களை ரீகால் பண்ணி இங்கே கூப்பிட முடியுமான்னு பார்க்குறேன் நண்பா. இருங்க நண்பா.
ஓடி கூப்பிட்டு எங்களை கொண்டு வர தயவு செஞ்சு.
ஏய் அதெல்லாம் வர முடியாது ஜி.
டிக்ளைன் டிக்ளைன் பண்ணிடுவேன்றியா?
நீ முடிஞ்சா செத்துட்டு வர, அங்கே இரு, யாரும் கூப்பிடல. ம்.
ஜி ஃபிளார் இருக்கு ஜி.
அடிங்க ஜி.
நீ ஏறி ஆடு அது நம்ம ஆட்டம்
ஃபிளார் அடிச்சா ஒண்ணு கூடிடுவாங்க.
கூடட்டும் ஜி.
தானே இருக்கும். நம்ம எதுக்கு இருக்கோம்? அட்டி வெளுக்க போற மாட்டோம்.
அதுக்குத்தானே நான் காத்துட்ருக்கேன்
ஐயா அடிச்சானே ஓடிடுவோம் என்கிட்ட. சார் ஓடிடுவோம்.
வந்துட்டாங்க ஜி. நீங்க சொன்னோனே வந்துட்டாங்களே ஜி. சொன்னோனே வந்துட்டாங்களே.
சும்மா இரு, சும்மா இரு. ஏன் ஜாரா இப்படி அக்காவை டிஸ்டர்ப் பண்ற?
ஜி வந்துட்டாங்க ஜி.
எங்க ஜி வந்துட்டாங்க?
மலை மேல ஒரு பக்கி ஒண்ணு ஏறிச்சு பாரு.
அந்த வீட்டுக்கா?
ஜாரா விளாட முடியும் ஜாரா.
இந்த வீட்டுக்கு மேல நேரா பக்கி எடுத்துட்டு இங்கே தான் இருந்தான். நான் சுட்டதை பார்த்துட்டு அப்படியே போயிட்டான்.
ஆமா
நிறுத்திட்டானா போயிட்டானான்னு தெரியல.
அத்தாவை டிஸ்டர்ப் பண்ணுது, நீ போய் அக்கா டிஸ்டர்ப் பண்ணு.
ஏ ஜி இறங்கிட்டாங்க.
ஏய் இறங்கிட்டான்.
மேலே மேலே இறங்கிட்டேன். சூப்பரு.
ஜி இவன் தானே நம்மள அடிச்சது.
நண்பா. இங்கே நண்பனோட சண்டையை பார்த்தியா இல்லையா நண்பா?
இல்லை நம்மள அடிச்சதா? இல்ல நண்பா.
பார்க்க முடியாது நண்பா உன்னால்.
ஜி இவன் தான் நம்மள அங்க அடிச்சது.
வீடியோ போடுறேன் நண்பா.
அப்படியா?
ஆமா, கட்ட கட்டமா போட்டு டீன்னு போட்டிருந்ததுல.
டீனா தனுஷா?
இப்ப சும்மா இருப்பா ஜாரா.
Marked a location.
அம்மா எவ்வளவு எழுதுற அம்மா கை வலிக்கும்ல, உனக்கே புரிய மாட்டுது.
வந்துச்சா இல்லையா? எடுத்தோடனே கிளம்பணும் இந்த இடத்த விட்டு.
வந்துச்சல்ல.
எதுக்கெல்லாம் வெயிட் போட்டு போறாங்க.
Another group of animals coming. எங்கே வருது அதெல்லாம்?
நான் அப்படிலாம் எழுதாம இருக்க மாட்டேன். கை
ஜி நான் ஜி பண்றீங்க?
தலையிலே நிறுத்தி எடுக்கிறாப்புல எல்லாத்தையும்.
கை வலிச்சாலும் நம்ம ஹோம்ஒர்க் நம்ம தானே பண்ணுவோம்.
பயங்கரமான ஆளா இருப்பாரு போல.
யார் நமக்கு பண்ணி தருவா? எனக்கு யார் எழுதி தருவா? நீ எழுதி தருவியா? உனக்கு எங்க எழுத தெரியாதுல்ல.
ஓடிருங்க ஓடிருங்க ஓடிருங்க. பாட்டு பிடிங்க ஓடுங்க.
மறந்து எழுதுற கூட நான் என் படிப்பு நான் விட்டு வைக்க முடியுமா?
AWM யார் எடுத்தது?
வேற 8x. என்னம்மா சீரா விடுமா?
8x இருந்தா கொடுங்க, கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
நண்பா சத்திய தேவெல்லாம் அடிக்கிற.
சத்யதேவ் IPS நண்பா.
Marked a location.
வேணுமா?
கமா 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 ஜி பைக் எடுத்துருவாங்க.
என்னப்பா சீரா என்னப்பா?
பக்கி எடுத்துட்டு வரேன் வாங்க போவோம். கார் எடுத்துட்டு சுத்துவோம் நம்ம.
இந்த இடத்த எப்படி மாத்தி விட்டாங்க?
சரி சரி
நம்ம வாட்டர் பில்டிங்க.
என்னம்மா என்னம்மா வேணும்?
டெவலப்மெண்ட் எல்லாம்
எதுக்கு அப்படி பண்ற?
நண்பா தோரை போட்டிருக்கேன் நண்பா. அடுத்து
யாரா மிஸ்டர் தோரம் போட்டு
சோற போட்டினா உடனே லோக்கி வருவேன் பார்த்துக்க.
யார் இன்னும் அங்கதான் இருக்கானா? இதை எடுத்துட்டு போமா. யாரு?
வேணாம் ஆளு எவ்வளோ ஆள் இருக்கேன் படிப்பா
அடிப்பேன்.
ஒருத்தன் தானே.
இரு சாரா.
என்னாச்சு? ஏதோ மியூசிக் ஸ்கூல் எடுத்து நடத்துறீங்களா?
காளி தம்பி ஆள் இருக்கேன் வாங்க ஜி. காளி தம்பி மேலே இருக்கான் ஜி.
ஆள் இல்லையா ஜி? ஜி
ஏய் சாரா இருமா.
டேய் ஜா மியூட் பண்ணுறாரு.
மொட்டை மாடியில் இருக்கான் ஜி.
யார் ஜி அந்த மியூசிக்கு?
ஒரு நிமிஷம் இருடா.
ஏட போறான் ஆளு.
வீட்டு மேலையா ஜி?
மொட்டை மாடியில் இருக்கேன், வீட்டு மொட்டை மாடியில்.
ரெண்டு பேரும் ஏறிட்டீங்க.
அடி வாங்க ஆளு ஏறி அடி. விராட் கோலியை போட்ட மாத்தியால நாங்க.
விராட் கோலி சிரிக்க விட்டீங்களே ஜி.
போடுங்க போடுங்க
அடுத்து ரோஹித் சர்மா எல்லாம் லைன்ல இருக்காங்க எங்களுக்கு.
நண்பா. என்னை சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் ரொம்ப நேரமா.
Help!
G யாரு ஜி?
சிலாளு
ம் யாருங்க தெரியலண்ணே.
எப்படி?
ஆள் இருக்காங்க ஆளு.
ஆள் போறேன் அண்ணன் போட்டேன். ஆள் இருக்கானா? சொல்லிட்டு இப்ப சொல்றீங்க.
இருக்கா இருக்கா இருக்கா.
டேய் கொஞ்சம் அமைதி. இவன் தான்
லாங்ல இருந்து ஒருத்தன் அடிச்சான் ஜி.
ஏய் அப்புறம் நான் பேசுறேன் எப்படி?
அங்கிட்டு இருந்து
ஒரு நாளைக்கு அப்படி சொன்னா எதனாலும் உனக்கு அப்பதான் பிடிக்கும்.
கார்த்தி எங்கிட்ட தான் ஒருத்தன் தான் ஜி.
தமிழ்ஜி வரேன் ஜி.
ஏய் ஷாட்கன் ஜி. அவனே தான் G. D D D
D for Dania G.
G நாக்க விட்டா
போட்டான் ஜி. டி ஃபார் டேனியா.
போடா.
அப்படியே ரீகால் பண்ணுங்க.
இந்த இடத்துல இருக்கக்கூடாது.
அங்கேயே பண்ணலாமா? அது இந்த இடம்
வந்து உங்க பெட்டி எடுங்க, கார் எடுத்து ஓடி
நானு.
Thanks.
வாங்கம்மா.
ஜி அங்கேயே இறங்குறான் ஜி. இவன் அங்கேயே செத்து இங்கேயே செத்து மூணாவதுல செத்துறான் ஜி.
அதானே
பழிக்கு பழி பழிக்கு பழி வாங்கிட்டாரு.
நண்பா நான் செத்து போயிருவேன் போல நண்பா. இறங்கி உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு நான் செத்து போயிருவேன் போல.
நம்மகிட்டயே வரான்.
இருந்தாலும் வர்றேன்.
சண்டா பொட்டியில கை வச்சிட்டீங்களா?
இல்லை இல்லை வைக்கல.
இல்ல
வச்சிட்டீங்க போலயே.
நண்பா வாட்டர் நம்ம பில்டிங் நண்பா. நண்பா இது சொல்றேன் கேளு. நம்ம பில்டிங் இருக்குல்ல, ஓட்டு வீடு, நம்ம அந்த இது போவோம்ல ஸ்கூலு, அந்த இடத்துல அந்த பவுனின் அந்த இது என்னது, காத்த நேற்று ஓட்டு தெரியாம ஓட்டிக்கிட்டு இருந்தார்ல ஒன்று, அதை வச்சு சுற்றிக்கிருக்காங்க.
சரி
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இந்த போறான் சொசைட்டிக்கு.
இரு இரு, நான் லூட் எடுக்கணும்ல, எனக்கு ஒரு கண்ணு வேணும்ல, ஸ்பேர் கண்ணு.
நீ வா. நான் சுட்டுட்டு வரேன். அதே முன்னாடி வராங்க பாருங்க, ரெடியா இருங்க.
நண்பா செத்து போயிடும் நண்பா.
நீ தூக்கு நண்பா.
நண்பா இரு நண்பா, சேர்ந்து போவோம் நண்பா. இரு நண்பா, வரேன் நண்பா. ஒரு செகண்ட் பொறுக்க மாட்டேன் நண்பா. அப்படி
பின்னாடி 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 பின்னாடி
நண்பா.
போடுங்க போடுங்க போடுங்க.
போடு. என்ன விட்டுட்டு போயிட்டீங்க இப்படியே?
நாலு போட்டுருச்சு நாலு. போட்டு போட்டு போட்டுரு போட்டுரு.
R15 Tamil G, Tamil YT G இது.
ரீலோடு ரீலோடுண்ணே ரீலோடு. அண்ணே ஏதாவது ஸ்மோக்கிங் போடுங்க. விட்டு வந்து சொல்றானே என்னைய.
ஸ்மோக் அப்படியே தூக்கிடுறேன்.
It's safe here.
Car எடுத்துட்டு வாங்க.
Save me.
தப்பிச்சு போயிருவோம்.
நான் வந்துகிட்டே இருக்கேன் உங்களை நோக்கி.
கொஞ்சம் பறந்து போனேன் அங்கிட்டு. சுட்டு அடிக்காதீங்க.
எங்கிட்டு மார்க் பண்ணு.
நீ வேணும் அங்கே இரு நண்பா.
நான் வந்துட்டேனே உங்களை அந்த மலைக்கு வந்துட்டேன்.
நாங்க வந்துடுறோம் அங்கே. வாஜா ஓடி போயிருவோம்.
வா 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 வா.
நீங்க கார் எடுத்து எங்கள்கிட்ட வரணும் ஜி. நீங்க என்ன அங்கிட்டு தப்பிச்சு ஓடுறீங்க?
நான் ஒரு மான் கராத்தே பிளேயர்ரா.
பைத்தியக்காரன்.
இங்கே இருக்கு.
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன்.
நண்பா இரு நண்பா, என்ன நண்பா இப்படி பண்ணிட்டீங்க?
லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன்.
புகைய விட்டேன்.
ஜி எங்கடா இருக்கேன்? நீ மார்க் பண்றேன். ஆமாடா.
ஏன்னா அங்கதான் ஆள் இருக்கானே.
நீ இறங்கி இருக்கான்டா ஒருத்தன்.
ஜி என்னாச்சு நீங்க பாட்டு போயிட்டீங்க கார்ல. என்னாச்சு
ஜி நம்ம எல்லா இடத்துலயும் ஆல்ரெடி.
ஜி திருப்பிட்டு வரலாம்னு பார்த்தேன் ஜி.
போங்க ஜி, ஏறிந்தா ஏறி போச்சு. நான் தேவையில்லாத வேலை ஜி. நான் ஹீலிங்கா பண்ணிருப்பேன்.
நண்பா போ நண்பா, நான் போறேன் நண்பா.
எங்கிட்ட
ஒன்னு தூக்கலாம்ல, அவனை தூக்க முடியும்ல?
தமிழ்ஜி அவர் பாட்டு போயிட்டாரு.
வேணாம் நண்பா, அவன் இங்கிட்ட இருக்கான் நண்பா.
ஜி ஜி தூக்க முடியாது ஜி. அவன்
இந்த இது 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 இதுல தூக்குறேன் நண்பா.
ஏய் ஜி, நீங்க அங்க போயிருங்க ஜி. என்னைய அவனு என்னைய சுத்தணும்.
Please recall me.
நான் தூக்குறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன். ஐயோ இந்த ட்ரக்கா அது. சரி, கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
காட்டு நீங்க செத்து போயிடாதீங்க, உங்களுக்கு லைஃப் இல்ல ஜி.
காட்டுமிஜி கொஞ்சம் லைஃப்.
நீங்க
ஜி
நீங்க ஏன் இதை போடுறீங்க இந்த நேரத்துல? அவங்க வியூ ஆயிரும் ஜி, நல்லா தெரியும்ல அவங்களுக்கு.
ஏய் வா வான்னு கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் வரதாஞ்சி செய்வேன்.
ஜி உங்க வாலாம் சொல்ல, இப்ப ரீகால் பண்ணுங்களான்னு சொன்னேன்.
சொல்லுது பொருளை வந்து
கால் பண்ணாலும் நான் வர முடியாது.
அதுதான் உங்களுக்கு சேஃபா இருக்க சொன்னேன்.
நீங்க எதுக்கு ஜி?
நீங்க பாலத்தை போட்டு வரீங்க.
எதுக்கு ஜி நீங்க தப்பி போனீங்க முதல்ல? இப்ப கார் எடுத்துட்டு அதை சொல்லுங்க காரணத்தை.
வாங்க வாங்க. நீங்க இங்க ரைட்லயும் ஒருத்தன் வந்துட்டான்.
மலை வரைக்கும் வந்துட்டேன் நண்பா. திருப்பி என்னை திருப்பி
கார் எடுத்துட்டு போல ஜி. காரை எடுத்தோடனே சுட ஆரம்பிச்சிட்டான் ஜி. நான் கொண்டாந்து நேத்து இருந்தாலும் உங்களை சுட்டிருப்பான்.
புகஞ்சு போய் இருந்தீங்களா?
I'm recalling a teammate.
காரை எடுத்தோடனே சுட ஆரம்பிச்சிட்டாங்க தர தர தரன்னு.
இது குரூப் வந்துருவாங்க நண்பா.
அங்கே வாங்க போலாம்.
காரே புகைய ஆரம்பிச்சு.
Thanks.
நண்பா இங்க ஆள் நண்பா, ஆள் நண்பா,
அடி உழுல.
ஆள் தான் நண்பா, ஆள் தான் நண்பா.
அடி உழுல, ஆனா
எங்க இருக்கான் சொல்லு.
அந்த வீடு போயிட்டான் நண்பா.
டேமேஜ் ஆவேன்.
கொஞ்சம் கார் வந்துருச்சு நண்பா.
வந்துட்டேன்.
நண்பா நீங்க தள்ளி தள்ளி போயிரு நண்பா.
அடி உழுவுல டேமேஜ். ஏய் நம்ம ஆளுங்க கார் தான் ஜி. எங்க ஜி போடுறீங்க?
ஜி ஆளு ஜி, நீங்க நம்ம இப்பதான் இறங்கிட்டு இருக்காங்க
ஆள் ஜி. ஜி ஜி என்ன ஜி விளாடுறீங்க? போங்க ஜி. ஏய் என்னப்பா
ஜி நான் எங்க ஜி வேணாம்.
ஜி ஆளு
ரைட்ல இருக்கான் ஜி.
நண்பா. இந்த வீட்டில் இருக்கேன் நண்பா ஒருத்தன்.
ஓகே ஓகே என்ன ரைட்ல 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 சைஜி ரைட்ல பிக் பண்ணுங்க இப்ப.
வீட்டில் இருக்கேன் நண்பா.
வீட்டான ஒரு மாலையை போடுறேன்.
உட்காருங்க.
இந்த கண்ணு மயிறு, இந்த கண்ணு மயிறு அப்படி இருக்கு ஜி.
என்னாச்சு கண்ணு இது? அந்த இசியில அடிச்சிருந்தா கூட செத்துருப்பான் ஜி நேரம் அவன். நாயுடு மாலு எதா இருக்கா?
ஜி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க ஜி இங்கே.
ஆமா
நண்பா இரு நண்பா, இரு நண்பா, வரேன் நண்பா.
அவங்க தான் ஜி அந்த குரூப்ல அடிச்சாங்க இந்த வீட்டுல.
நேரே இல்லை ஜி.
நண்பா ஆஃப் சைடு அவுட் சைடு ஆஃப்ல இருக்காங்க நண்பா.
மாலி நேட்டு வீசுங்க ஜி, ஏதாவது டேமேஜ் ஆவாங்க.
இல்லை ஜி, ரெண்டுமே ஸ்மோக் தான் இருக்கு.
அடி வாங்க போறாரு இப்ப பலூன்லயே.
பறக்கிற யாரு? பறக்கிற யார் நீயா?
நான் தான் நான் தான் நான்
இவருதான் சேட்டை பண்ணிட்டு இருக்காரு.
தான். இங்க இருக்கேன்பா.
இந்த காருக்கு ஒருத்தன் படுத்து கிடக்குறேன்.
Watch out!
கீழே வந்துட்டாங்க இப்ப.
நண்பா 2-3 பேர் ஏறிட்டாங்கன்பா. நண்பா எங்க இருக்காங்க?
கீழே
வேற லெவல் டேமேஜ் வாங்க. ரெக்கார்டு போட்டிருக்கீங்களா?
ரெக்கார்ட் போட்டிருக்கேன், ரெக்கார்ட் போட்டிருக்கேன்.
கிவ் அப் கொடுத்தான். எவனோ தூக்கிடுவாங்க இந்தியா.
Awesome.
நண்பா, அவன் அந்த காருக்கு ஒருத்தன் படுத்து கிடந்தான் நண்பா, பழைய கார்ட்டை செட்டுக்கு முன்னாடி கார்ட்டை அவன் ரீகால் பண்றதுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
இன்னமுமா இன்னமுமா?
ஆ ரீகால் பண்றதுனால கிவ் அப் கொடுத்தான்.
ஏய் இன்னொரு கார் வந்துருச்சு.
பறந்துருங்க, அந்த வீட்டுக்கு பின்னாடி போயிருங்க. ஸ்னோ வீட்டுக்கு போயிடுச்சு போயிடுச்சு. காரு எடுத்து எஸ்கே போயிட்டான்.
போயிடுச்சு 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 போயிடுச்சு.
கார் போயிருச்சு.
ஏய் இன்னொருத்தன்
இங்கேருந்து போயிருங்க. முடிஞ்ச அளவு சுட்டு
பாட்டு
பாட்டு பறந்தாமே
இறங்கிட்டேன்.
வந்துட்டேன்.
இன்னொருத்தன் வந்துட்டான்டா, ரீகால் பண்ணிட்டான்டா அவன். அந்த காட்டை படுத்துக்கிறேன்னு விட்டுட்டு அப்படியே
வரட்டும் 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 வரட்டும்.
நான் பாக்குறேன் பாரு, ஜன்னல்ல போட ஜன்னல்ல
ஏன் பாட்டு ஜி
பாட்டான ஆளுங்க.
ஹார்ட் பீட் பம்ப் ஆயிடுச்சு ஜி.
இந்த ஓட்டம் வர்றான் ஆள் இருக்கு. இந்த கார்னர்ல தான் இருக்கான். ரீகால் பண்ணிட போறான் ஜி.
ரீகால் அவனே செத்து போயிட்டானே, திரும்ப ரீகால் பண்ண முடியும்.
ஜி இன்னும் எத்தனை பேர் இருந்தாங்க தெரிஞ்சா நான் அடிச்சிருவேன் ஜி.
ஜி சும்மா ஏறி அடிங்க ஜி. எவ்வளோ நேரம் வேடிக்கை பார்க்கறது?
கோடத்துக்குள்ள ஒருத்தன் ரெண்டு பேர் இருக்காங்க மொத்தம் இங்கே.
இரு நண்பா, இதெல்லாம் யூஸ் பண்ணணும் நண்பா. ஏய்
ரெண்டு பேரும் கோடத்து படிக்கட்டில் உட்காந்துருப்பாங்க. வந்துட்டான் கீழே.
ஏய் அங்க இருக்கான்.
நான் மேலே ஒரு ரூம்ல இருக்கேன்.
நேர போட்டு சேனல்ல போடுங்க ஜி.
இல்லை ஜி.
கீழே இல்ல ஜி, மேலதான் இருக்கான்.
மேலே இருக்க அந்த ரூம்ல இருந்தேன், அங்கிட்டு இருந்து ஓடுறேன்.
ஏய் ஐயோ
ஏய் இதான் உச்சக்கட்ட காமெடி. இவெல்லாம் நல்லா தானே மாட்டீங்க
ஜி, நான் மேலே பார்க்கல ஜி, நீங்க தானே ஜி கீழே கீழே நீங்க.
ஜி. மேலதான் இருக்கான்னா மண்டை கட்டில உடச்சிருவாங்களா நானு.
ஜி நான் உச்சி மாடி நான் நினைக்கவே இல்லை ஜி சத்தியமா. நண்பா வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இது ஒன்று நான் எடுத்துக்கிறேன் நண்பா.